வணக்கம்ப்பா வணக்கம் அப்பா என்னுடைய கையில் காக்கரெட்டா கொடுத்துருவீங்க நேரில் இதுதான் காக்கரட்டான் அப்படின்ற சொல்ற சங்குப்பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சங்கு மாதிரியே இருக்கும் அப்பா சொல்லுங்கப்பா இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்னப்பா சொல்ல போறீங்க சங்குப்பூலந்து அருமையாக சொல்லுவோம் சொல்லுங்கப்பா இது இதுக்கு பேர் வந்து காக்கணம் காக்கனம் அது சங்கு மாதிரி பூ பூக்கிறதுனால சங்குப்பூ செடின்னு ஒரு இது வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு உரிய ஒரு மலர் மலர் ஓகே இதனுடைய பயன்பாடு என்னென்னா இந்த வேர் பயன்படுது இந்த வேர் வந்து விஷத்தை எல்லா விஷத்தையும் பாம்பு கடி விஷத்தில் இருந்து எல்லா விஷத்தையும் முடிக்கக்கூடியது எது இந்த வேருங்களா இந்த வேர் நேரில் இந்த வேர் சொல்லுங்கப்பா இந்த வேர் என்னது பயன்படுது பாம்பு கடி விஷத்தை முறிக்கக்கூடியது ஓ வேதிக்கு கொடுக்கணும்னா இதை அரைச்சி கொடுத்தோம்னா வேதியாகும் வேதியாகும் இந்த ரெண்டு குணமும் இருக்குது அது போக இது வந்து சிவனுக்குரிய அர்ச்சனைக்குரிய மலர் இது மலர் ஆமாம் இதில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுன்னா நீங்கள் வே வேணுங்கிற உங்களுக்கு அவருடைய கருணை வந்து உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கும் இது சாப்பிடவும் செய்யலாம் ரெண்டாவது இதில் ரெண்டு இடம் இருக்குது ஒன்று ப்ளூ அதாவது நீளம் இன்னொன்று வந்து வெள்ளை ரெண்டுமே ஒரே குணம் தான் எப்பயுமே வந்து வெள்ளைய விட அந்த நீல கலருக்கு தான் அதிக பவர் இருக்கும் இந்த எரிக்கலையில் கூட வெள்ளை இருக்கலாம் ச சாதா இருக்கலைன்னு இருக்குது வெள்ளை அரிக்கலாம் பவர் கம்மியாக இருக்கும் அந்த நீல அறிக்கையில் வந்து பவர் அதிகமாக இருக்கும் அதனால் இதை வந்து பெரும்பாவது பொதுமக்கள் யாரும் பயன்படுத்துகிறதில்ல வைத்தியர்கள் பயன்படுத்துவோம் இதை வந்து பேதி மருந்து தயாரிக்கும் போது இதனுடைய வேறுபட்ட உள்ள சாப்போம் சரிங்கப்பா நேரில் பார்த்தீங்கன்னா அப்போ சொன்ன மாதிரி புதிய தகவலைன்னா இது குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு டீடாக்ஸ் மாத்திரைக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரி இதனுடைய கொடி வந்து நஞ்சருப்பான்னு சொல்லியிருக்காங்க இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீ போட்டு குடிக்கும்போது இந்த கலரில் மாறிடும் அதாவது டீ போட்டு குடிச்சிங்கன்னா இந்த கலரில் அந்த டீ மாறிடும் டீயை மனம் வந்தீங்கன்னா சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும் டிப்ரெஷனாக இருக்கீங்க தூக்கம் வரல இருக்கு மனசெதுவு நோய் இருக்கு மன அழுத்தம் இருக்கு ரொம்ப ஃபீல் பண்றேன் டீப் ஸ்லீப் இல்லை தூக்கம் மாத்திர போடுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டீயை போட்டு தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து பூவை போட்டு டீ போட்டிங்கன்னா ப்ளூ கலராக மாறிடும் அதில் நாட்டு சக்கரை போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எடுக்கக்கூடிய சிகிச்சைகள் படிப்படியாக குறைச்சி சிகிச்சைகள் தேவையில்லாமல் போயிடும் அதில் ஒரு சின்ன தகவல் என்னென்னா இந்த பூவை எடுத்துகிட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணீரில் ம் போட்டு மூடி நைட்டில் வச்சிடணும் ஆ காலையில் எடுத்து இந்த பூவை கீழே போட்டுவிட்டு அந்த தண்ணியை குடித்தா போதும் இன்னைக்கு சொல்கிற எல்லா வேலையும் செய்யும் எல்லா வேலையும் செய்யும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகவும் டிப்ரெஷன் சரியாகவும் கோபம் சரியாகும் பிபி அழுத்தம் படிப்படியாக குறையும் அதே மாதிரி ஹார்ட்டுக்கு நல்லது உள்ளுறுப்புகளுக்கு நல்லது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது அதே மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடியது இதில் நிறைய விட்டமின் மிலர்கள் இருக்குது நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன் இந்த பூ எங்கே பார்த்தாலும் விடாதீங்க ஏன்னா இதில் பல அடுக்குகளால் ஆன பூவும் இருக்குது சங்குப்பூவும் இருக்குது காக்கரட்டானம் இருக்குது வெள்ளை நிறத்தில் இருக்கிற காக்கரட்டானு இருக்குது அதே மாதிரி ஒரு செம்மன் கலரில் இருக்கிற காக்கரட்டானு இருக்குதுன்னு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய காமிச்சிருப்பேன் நேர்களே இது வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருது அதே மாதிரி ஒரு நஞ்சறுப்பான் மூலியும் கூட இந்த வேரை வந்து அப்பா சொன்ன மாதிரி எடுத்து மருந்து போட்டு செஞ்சு அதாவது மருந்தா இந்த வேர் எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு இதை உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேதிக்காகும் அதாவது குடலும் உடலும் சுத்தமாகும் பாம்பு கடி விஷம் உடனே நிற்கும் நிற்கும் இது மாதிரி விஷக்கடைகளுக்கும் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க இது வந்து எல்லா வைதிகளுக்கும் தெரியும் இன்னும் இப்போ பாமர மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக அவங்க வீட்டில் வளர்த்து இது தினமும் கஷாயங்கள் போட்டு குடிச்சிட்டு வராங்க கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள் அப்பாக்கிட்ட பார்த்திங்கன்னாக்கி நீங்கள் இப்போ நேரில் வந்து பார்க்கணுன்னா நாடி பிடிச்சி பார்த்து தான் நோயை கணிப்பார் ரிப்போர்ட்டெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டாங்க பார்க்கறதுக்கு பரிச்ச பட்டதாரி மருத்துவம் இருப்பாங்க உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் வாங்க நாடி பிடிச்சி பார்த்துட்டு சிறப்பான சிகிச்சை பரிசு பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்து எடுத்து நோய் நொடியில் இல்லாமல் ஆரோக்கியமாக வாங்க மீண்டும் மீண்டும் ஒரு அறிமையான பார்த்து சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்